கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. புது நம்பிக்கை. சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ரெண்டாம் வசனம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். இன்று இந்த உலக வாழ்வில் நமக்கு ஏதேனும் உதவி தேவைப்படும் போது உலக மக்களை நோக்கி அல்லது பெரிய அதிகாரிகளை நோக்கி அபயமிடும் பலரும் நம்மில் உள்ளனர். ஆனால் தாவீது கோலியாத்தை கொன்று வெற்றி பெற்ற போது சவுல் ராஜா பொறாமை கொண்டு தாவீதை கொல்லும்படி எத்தனித்து கொண்டிருந்தார். அப்போது தாவீது சவுலுக்கு தப்பியோடி கெபியில் ஒதுங்குகையில் தனக்கு எந்த இழப்பும் வந்துவிடக்கூடாது என்று நினைத்து வெற்றிக்கு காரணமான ஆண்டவரிடம் உதவி கேட்பதை நாம் இந்த வசனத்தில் காண்கிறோம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற உன்னதமான தேவனே என்று கூப்பிடுகிறான். ஆண்டவர் மீதுள்ள நம்பிக்கை எவ்வளவு பெரியது என்பதை நாம் காண முடிகிறது. காரணம், ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்தால் அவர் என்னை முற்றிலும் கண்காணித்து பாதுகாத்து கொள்வார் என்ற நம்பிக்கை இருந்தது. உதவி வரும் கண்மலை நோக்கி கூப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பரே, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் ஆண்டவர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்பதை அறிந்திருந்தார். நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்பாதே என்ற உண்மையை அறிந்த தாவீது இப்படியாக விண்ணப்பம் பண்ணுவதை பார்க்கிறோம். நாமும் என்ன தேவையானாலும் ஒடுக்கப்படும் போதும் பிரயாசப்படும் போதும் பகைவரால் விரட்டி விடப்படும் போதும் நம்மை உருவாக்கி உயர்த்தி வைக்க விரும்பும் ஆண்டவரை மாத்திரம் பார்ப்போம். நிச்சயம் உதவி கிடைக்கும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். செய்து முடிப்பேன் என்றல்ல, செய்து முடித்தேன் என்றும் அல்ல, அன்றன்றுள்ள உதவியும் பாதுகாப்பும் தந்து கொண்டே இருக்கிறார். நம்புவோமா? ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொன்ன வண்ணமாக ஓரொரு தினங்களும் எங்களுக்கு வருகிற வியாதி, வியாகுலங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மாற்றி நன்மையாய் செய்து முடிக்கிற அன்புக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.